நேற்று சேலத்திலே சேலம் இரும்பு உருக்காலையை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்று சொல்லி ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை சேலத்திலே நடத்தியிருக்கிறோம். அந்த ஆலை அன்னை இந்திரா காந்தியால் அடிக்கல் நாட்டப்பட்டு கலைஞர் அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருக்கிற பொழுது உருவாக்கப்பட்டது. ஏறக்குறைய 30,000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ளது அந்த ஆலை. 4000 ஏக்கர் நிலத்தை அன்றைக்கு விவசாயிகள் அந்த ஆலைக்காக கொடுத்தார்கள். காரணம், அது ஒரு பொதுத்துறை நிறுவனம் என்பதற்காக கொடுத்தார்கள். இன்றைக்கு அந்த பொதுத்துறை நிறுவனத்தை ஒரு தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு ஆளுகிற அரசாங்கம் முயற்சி செய்கிறது. இதை தமிழ்நாடு அரசாங்கமே வன்மையாக கண்டிக்க வேண்டும். நாங்கள் எதிர்க்கட்சிகள் கண்டிப்பது முக்கியமல்ல. எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்கிற அரசாங்கம் சேலம் உருக்காலை என்பது எங்களுடைய சொத்து, பொது சொத்து, மக்களுடைய வரிப்பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சொத்து. 4000 ஏக்கர் நிலத்தை நாங்கள் அதற்காக வழங்கி இருக்கிறோம். அதை தனியாருக்கு தரமாட்டோம் என்று முதலமைச்சரே சொல்ல வேண்டும், அரசாங்கமே சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அதுதான் எனக்கு அவர்கள் மீது இருக்கிற வருத்தம். எனவே இப்ப அந்த ஆலை நஷ்டத்தில் இயங்குகிறது என்று சொல்கிறார்கள். அது ஒரு பெரிய நஷ்டம் அல்ல, அதை லாபத்தில் இயக்க முடியும். ஒரு தனியார் வாங்கி அந்த தொழிற்சாலையை லாபத்தில் இயக்க முடியும் என்று சொன்னால் ஏன் ஒரு அரசாங்கத்தால் முடியாது? நிச்சயமாக முடியும். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் மோடி அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இந்த 8 வழி சாலையை ஏன் நாங்கள் எதிர்க்கிறோம்? நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. காங்கிரஸை பொறுத்தவரை வளர்ச்சி வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் இந்த 8 வழி சாலை ஏன் போடுகிறார்கள் என்று சொன்னால், சேலத்தில் இருக்கிற கஞ்சமலையில் இருக்கிற தாதுகளை எண்ணூர் துறைமுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஒரு தனி சாலை தேவை. எனவே அவர்களுக்காக அந்த சாலையை போடுகிறார்கள். இதுவரை அரசாங்கங்கள் மக்களுக்காக சாலை போட்டார்கள். ஆனா இந்த அரசாங்கம் தான் ஒரு தனி மனிதருடைய தொழிலுக்காக அந்த சாலையை போடுகிறார்கள். இதே போலதான் இரும்பு உருக்காலையும். இந்த ஆலயம் அந்த சாலை யாருக்காக போடுகிறார்களோ அவரிடமே இதை விற்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்ன ஆகும்னா, சரி 8 வழி சாலை எங்களுக்காக போட்டீர்கள், சேலை இரும்பாலையை எங்களுக்காக கொடுத்துட்டீங்க, திருவண்ணாமலையில 2 மலையை எடுத்து அவருக்கு கொடுத்துட்டாங்க, அந்த முதலாளிக்கு கொடுத்துட்டாங்க, எனவே கவுத்தி மலையை கொடுத்துட்டாங்க. எனவே அவர் என்ன சொல்லுவார்னா, இவ்வளவையும் கொடுத்துட்டீங்க, இந்த சேலம் மாவட்டத்தையும் என்கிட்டயே கொடுத்துருக்க, நான் நிர்வகிச்சுக்கிறேன்னு சொன்னா இவங்க கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு நல்ல விலை கிடைச்சதுன்னா கொடுத்துருவாங்க. நீங்க அது அல்ல தொழில் வளர்ச்சி என்பது. நான் இன்னொன்னு சொல்றேன், ஒரு தனியார் தொழில் செய்வதை காங்கிரஸ் கட்சி எதிர்க்கவில்லை.
தனியார் தொழில் மையம் என்பதை நாங்கள் ஒருபொழுதும் எதிர்க்க மாட்டோம். அவர்களும் வேண்டும், தனியாரும் வேண்டும். அப்பொழுதுதான் தொழில் வளர்ச்சி ஏற்படும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மக்களுடைய வரி பணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற பொதுத்துறையை எடுத்து தனியாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தொழில் கொள்கை. நாங்கள் அதை உண்மையாக கண்டிக்கிறது. நீங்க அம்பானியோ அடானியோ அல்லது தமிழ்நாட்டிலே ஒரு முதலாளியோ வந்து இந்த ஊர்ல நாங்கள் தொழில் செய்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று சொன்னால் இருகரம் நீட்டி அவர்களுக்கு நாம் வாய்ப்பு தரலாம். அது நாட்டிற்கு நல்லது, நன்மை பயக்கக்கூடியது. நிறைய இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் நன்கு வளர்த்து உருவாக்கப்பட்டிருக்கிற அவ்வளவு பெரிய தொழிற்சாலையை எடுத்து இவர்களுக்கு கொடுப்பது என்பது சமூகத்திற்கே விரோதமான செயல். இதை மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் செய்கிறது. அதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் துணை போகிறது. எனவே நாங்கள் இந்த இரண்டு அரசாங்கத்தையும் இதற்காக வன்மையாக கண்டிக்கிறோம்.